எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிலுவை. இப்போ நம்மளோட சேனல்லேருந்து ஆல்ரெடி நம்ம வந்து மேக்ஸ் வீடியோஸ், குட்டி கதைகள் நிறைய வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ கிடை கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு மாதமாக வந்து நம்ம வந்து வீடியோஸ் எதுவுமே ரெகுலராக போஸ்ட் பண்ணலை. ஸோ ஷார்ட்ஸுமே போடலை. எதனாலனா நம்ம வந்து நிறைய வேலைகள்லாம் இருந்தனால வேலைப்பளு காரணமாக வந்து நம்மளால் போட முடியாமல் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய அப்டேட்டோட வந்திருக்கோம். என்னன்னா, ஸோ நம்மளோட சேனல்ல இருந்து நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா, ஒரு நம்மளோட ஊரில் வந்து ஒரு டியூஷன் சென்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எங்கன்னா நம்மளோட தென்காசி புது பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. புது பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே கிட்ட பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம பஸ்ஸில் வந்து இறங்கினா கேஆர் காலனி ஸ்டாப்பில் வந்து நம்ம வந்தோம்னா பதினோராவது தெருவில் வந்து நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஆல்ரெடி நம்மளோட வீடியோ நம்ம ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கோம். எப்படின்னா, எப்போதுமே வந்து நம்ம வந்து ஒரு ஒரு மேக்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஒரு நைன்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட் படிச்சான்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் டீச்சர் டீச்சர் வந்து நைன்த்து ஒரு டீச்சர் நடத்தும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, நீ இதுக்கு முன்னாடியே படிச்சிருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நமக்கு ஒரு விஷயம் வந்து தெரியாமல் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு இயற் இயற்கணிதம் எடுத்துக்கலாம், அல்ஜிப்ரா எடுத்துக்கலாம். அதை வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீ இப்போ முந்தின கிளாஸ்லேயே படிச்சிருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஒரு சில டீச்சர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து அடுத்த வருஷம் நீ வந்து அதுக்கப்புறம் படிப்ப, காலேஜ் போகும்போது படிப்ப, அந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படியெல்லாம் இல்லாமல் நம்மளோட டியூஷன் சென்டரில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம என்ன படிக்கிறோம், என்ன மாதிரி நம்மளோட எஃபர்ட் இருக்கு, நம்ம வந்து எப்போதுமே ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். மா மார்க் வந்து ஜஸ்ட் ஒரு பேப்பர் தான், அப்படிதானே? அதான் ஒரு நம்ம ஒரு மார்க் ஷீட் வாங்கிட்டோம்னா அதனால நம்மளோட லைஃப் வந்து கண்டிப்பாக வந்து டிசைட் பண்ண முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஸோ நம்ம ஏன் படிக்கிறோம், எதுக்காக படிக்கிறோம், எப்படி படிக்கிறோம். இப்போ நம்ம ஒரு டென்த்து ஸ்டூடெண்ட் இருக்காங்கன்னா, டென்த்து படித்தா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, டென்த்து படித்தாப்போ ஒரு நானூற்றி ஒன்று எடுத்துட்டான், நானூற்றி தொண்ணூத்தஞ்சு எடுத்துட்டான் அப்படின்னா அவனோட ரிசல்ட் வந்து தீர்மானம் ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் அது கண்டிப்பாகவே தப்பு. எப்படின்னா, இப்போ ஒரு டென்த்து ஸ்டூடெண்ட் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் சயின்ஸ்ல வந்து ஒரு நல்ல மார்க் எடுக்கிறான்னா அவன் வந்து மார்க் வந்து ஓகே எல்லாருமே எடுக்கலாம், படிக்கலாம், மக்கப் பண்ணலாம், எல்லாமே எடுக்கலாம். ஆனால் அதில் உள்ள விஷயத்த நல்லா புரிஞ்சு அதை யார் வந்து லெவன்த்தில் அப்ளை பண்ணுறானோ அவனால் மட்டும்தான் வந்து லைஃப்ல வந்து நிறையா கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும். அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம டியூஷனில் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே, ஸோ ஆறாம் கிளாஸ்லேருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து நம்ம கிளாஸ் எடுக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி ஸ்டேட் போர்டு, சிபிஎஸ்சி, மெட்ரிக்கு, இதே மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து கிளாஸ் எடுக்க போகிறோம். அது போக வந்து நம்மக்கிட்ட வந்து நம்மளோட சென்டரில் வந்து கேஆர் காலனி லெவன்த் பதினோராவது தெருவில் இருக்குது. எப்படி இருக்குன்னா, நம்ம வந்து தனித்தனியாக கிளாஸஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். அதேமாரி டென்த்து டுவெல்த்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு தனியாக ஒரு டைமிங் கொடுத்து அவங்கள தனியாக வந்து நம்ம படிக்கிற மாதிரி தனித்தனியாக நம்ம வந்து அலாட் பண்ண போகிறோம். அதே மாதிரி நம்ம வந்து நிறைய செட்டப்ஸ்லாம் பண்ணியிருக்கோம். அது போக கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து வர்ற பசங்களுக்கு வந்து ஸோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சலுகைகளை வந்து கொடுக்க போகிறோம். அதே மாதிரி உங்களால் வந்து நீங்கள் படித்து நிறைய விஷயம் வந்து கற்றுக்கணும், நான் வந்து லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா ஒரு பேசிக்லேருந்தே நம்ம வந்து க நல்ல ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பிக்கணும். அதனால் வந்து பேசிக் ஸ்ட்ராங்காக இருந்தால் நம்ம சொல்கிற மாதிரி தான் பேசிக் பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இல்லாமல் பேஸ்மெண்ட்டை எங்கே போய் ஸ்ட்ராங் ஆக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு. நீங்கள் ஒரு பேரண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு டீச்சராக இருக்கலாம், இல்லைனா ஒரு ஸ்டூடெண்ட்டாகவே இருக்கலாம். அப்படி நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸோ கண்டிப்பாக நம்மளோட அகாடமிக்கு வாங்க. ஸோ நம்மளோட டியூஷன் சென்டருக்கு வாங்க. அதனால் வந்து டியூஷன் சென்டரை பார்க்கலாம். ஸோ வந்து நம்மளோட டியூஷன் சென்டரோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ எல்லாரும் படிக்கிற மாதிரி ஸோ வந்து நல்லா வந்து பசங்களை வச்சு நல்ல ஒரு இதை வந்து இது பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்கள், இதே மாதிரி நல்லா காத்தோட்டமாக நல்லா எல்லாரும் குரூப்பாக படிக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து நம்ம வந்து உருவாக்கியிருக்கிறோம். ஸோ இதே மாதிரி தான் நல்லா நல்லா காத்தோட்டமாக இருக்கும். அதே மாதிரி தான். ஸோ தனித்தனியாக வந்து நமக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரி நம்ம வந்து செட்டப்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ இதே மாதிரி தான் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் இதே மாதிரி பண்ண போகிறோம். அது போக இந்த மாதம் வந்து மார்ச் மாதம். ஸோ நிறைய ஸ்கூலில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மார்ச் மாதத்தில் வந்து எக்ஸாம் வந்து இருக்குது. ஸோ அதுக்கான தனியான கோச்சிங்கும் இருக்குது. நீங்கள் இப்போ வரீங்க, சார் நான் வந்து இப்போ சிக்ஸ்த்து படிக்கிறேன், நான் வந்து செவன்த்துலேருந்து வரேன், அந்த மாதிரி சொல்கிறவங்க நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸோ மினிமமாக இந்த கடைசி அந்த மாதத்தை வந்து நம்ம வந்து கடைசியில் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இது நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்டாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி தான், நீங்கள் வந்து வந்து நீங்கள் வந்து இது பண்ணலாம். அது போக நம்மக்கிட்ட என்னென்னலாம் வந்து ஃபீச்சர்ஸ் இருக்குன்னா, ஸோ அது போக நம்மகிட்ட வந்து ஹோம் டியூஷன் இருக்குது, மேக்ஸு ஹோம் டியூஷனு, அதுக்கப்புறம் வந்து ஆன்லைனில் வந்து மேக்ஸ் சொல்லி கொடுக்குறோம், ஆன்லைனில் கிளாஸஸ் இருக்குது. அதே மாதிரி ஆன்லைனில் வந்து நம்ம வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸு, அதே மாதிரி மித்த சப்ஜெக்ட்டுக்கு ஆன்லைனில் கிளாஸஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு யாராவது வந்து விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து நல்லா படிச்சுக்கலாம். ஸோ இது நம்ம டியூஷன் சென்டர் பேர் என்னன்னா infinity tuition centre. So K R colony eleventh ஸ்ட்ரீட்டில் இருக்குது. ஸோ நம்மளோட இந்த வீடியோட எண்டிங்கில் வந்து நம்ம டியூஷன் சென்டர் எங்கே இருக்குது, ஸோ கேஆர் காலனிலேருந்து எப்படி வரணும், இதை பற்றின எல்லாத்தையும் நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து தென்காசிலேருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாத்துக்குமே வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம வந்து இன்னும் அப்டேட் பண்ண போகிறோம். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம வீடு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.